வணக்கம் அன்பார்ந்த ஜோதிடர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ராகு கேது குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் வந்து விரிவான விளக்கங்கள் வந்து ஒன்றா இந்த வீடியோவில் போடணும்னு நினச்சிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து இன்னைக்கு லக்னம் என்பது உயிர். அந்த லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் அந்த திசா புத்தி காலங்களில் கஷ்டம் வருகிறது. அந்த ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதினு சொல்லக்கூடிய எப்பயுமே பலமாக இருந்தால் ஒரு நாள் முன்னேற்றம் இருக்குது. லக்னாதிபதி பலகீனமானாலும் ஒரு நாள் முன்னேற்றம் இருக்கிறது. அந்த பலம் என்ன, பலகீனம் என்ன அப்படி என்பதை நான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பொதுவாக வந்து ஒரு லக்னத்துக்கு வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் லக்னாதிபதி மறைந்தால் அவர் யார் சாரத்தின் அடிப்படையில் இயங்குகிறார் என்று பார்க்க வேண்டும். ஒவ்வொரு சார பலனும் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது லக்னத்தின் சாரம் என்ன, லக்னத்தின் சார அதிபதி எங்கே இருக்கார், சாரம் கொடுத்தவர் எங்கே இருக்கிறார், அவர்கள் இருக்கும் இடம் ஆறு எட்டு பன்னிரெண்டு அவரும் சேர்ந்து இருந்தால் பிரச்சனைகள் கூடும். அப்போ அந்த திசாபுத்தி காலங்களில் எல்லா மனிதருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கோயிலுக்கு போனேன், முருகனை கும்பிட்டேன், திருப்பதியை கும்பிட்டேன், எல்லா சாமியும் கும்பிட்டும் பலன் இல்லை, சரி ஒரு ஜோசியரை பார்த்தோமா இன்னும் நாலு ஜோசியரை பார்ப்போம் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த லக்னாதிபதி இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த திசாநாதன் நடக்கையில் ஒவ்வொரு ஜோசியராக ஒவ்வொரு ஜோசியராக அலைஞ்சு போயிட்டே இருப்பாங்க. அது எந்த ஜோசியர்ட்டையுமே முடிவாக கிடைக்காது. செவ்வாய் திசை முடிஞ்சுன்னா அடுத்து ராகு திசை வரும். அந்த ராகு திசை பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம். பதினெட்டு வருஷத்தில் நல்ல ராகா இருந்தால் சிறப்பாக இருக்கும். நாளும் நல்லதே நடக்கும் என்று நல்ல கருத்தை கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.